தான் நாங்கள் வீடியோ மோனிடேஷன் எல்லாம் ஆன் பண்ணி இப்போ கொஞ்சம் ஓகேயா வந்திருக்கு. அப்ப அதுவும் இல்லாம இப்ப திருப்பியும் எல்லா பிரச்சனையும் வரப்போகணும், எங்களுக்கு சரியான பயமா போயிட்டு என்ன செய்யறது தெரியாண்ட. அப்ப நாங்க வரப்போகுது, நான் பயந்து கொண்டு இருந்தேன்னா, ஆனா என்ன நான் தைக்க போய் தச்சு கொஞ்சம் என்ன சொல்ற ப்ளீட் பிடித்து எடுத்து அது மாதிரி கீழே கொஞ்சம் சுருக்கு மாதிரி தச்சு. இது பாத்தீங்கன்னா பாவாடை, அதாவது ப்ளீட் ப்ளீட் மாதிரி. எனக்கு இதான் ரொம்பவே பிடிச்சது. எங்க இப்ப மாடலுக்கு ஏற்ற மாதிரியே செந்துரனை கஷ்டப்பட்டு கேட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு.
நான் சந்தோஷ்.
இன்றைய நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா எங்களை வீட்டா நிக்கிறோம். என்ன சந்தோஷ்?
குட்டி விட்டே இருக்கோம்.
அதாவது நான் சொல்றதை இப்ப வேற சொல்ல வலிக்கிறார். எங்களோட குட்டி வீட்டை வந்து இருக்கிறோம். என்ன சந்தோஷம்? அதுவும் செந்திரன் எங்கன்னு பாத்தீங்கன்னா செந்திரன் இன்றைக்கும் வேலைக்கு தான் போயிட்டார். அதாவது மாமாவோட வேலைக்கு போயிட்டார். அப்ப அதனால நானும் சந்தோஷம் தான். இன்றைக்கு முக்கியமான ஒரு வீடியோ என்ன, அது என்ன சந்தோஷப்படுத்தின வீடியோ இது நான் தானேண்டா நிறைய நாளா செஞ்சேன், இன்றைக்கு நிறைவேறிட்டு.
ஆசை தோசையா போய்.
அது ஆசை தோசையா போயிட்டு. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், நேற்றைய தினமே நாங்க வீடியோ போட இல்லைன்னு பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் எனக்கு போன் லொக் ஆயிட்டு. உங்களுக்கு தெரியுமா சந்தோஷ் லொக் ஆயிட்டு? ஆமா, காத்து கொண்டு முழங்குதோ தெரியல.
வீடெல்லாம் பறக்குது, வீடெல்லாம் பறக்க போகுது.
அதுதான் வீடெல்லாம் பறக்கத்தான் போதும். உண்மைக்குமே நேற்றைய தினம் என்ன நடந்தேன்டா, நேற்று காலையில நான் செந்திரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு ஃபோனை வச்சேன். நான் வச்சுட்டு நான் கிளாஸ்ல இருக்கேக்க இந்த ஃபோன் திடீரெண்டு செந்திரன் கால் பண்ணி கேட்டார், ஃபோட்டோ இருக்கா போட்டு விடுங்கோண்டு. சரின்னுட்டு ஃபோட்டோ போடுவோம்ன்னுட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறேன், லொக் ஆயிட்டு ஃபோன். என்னன்னு சொல்றேன், அந்த என்ன லொக்கை நான் மறந்துட்டேன். அப்ப நானும் அடிச்சு அடிச்சு பார்த்து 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 நிறைய நேரம் ஆயிட்டு ஃபோன் வேலையை செய்யாம போயிட்டு எப்படியும் ஒரு காலம் ஒரு 10 மணி அப்படி இருக்கும் ஃபோன் லொக்காயி. அப்ப நாங்கள் போய் இந்த கடையில கொண்டு காட்டினாங்க, நானும் செந்திரனும் கடையில கொண்டு காட்ட. அப்ப அவர் கடைக்காரன் நான் சொன்னேன், இந்த ஃபோன் இப்ப வந்த ஃபோனுண்டபடியா லொக்குடைக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்ப காலம்பர நாங்கள் போய் 12 மணி இருக்கும். அவர் சொன்னார், லொக்குடைக்க உங்களுக்கு லேட் ஆகும், எப்படியும் ஒரு 5:30 ஆகும்னு. அப்ப சரின்னுட்டு அப்ப நாங்க சொன்னோம், அது லொக்குடைச்ச ஒரு பிரச்சனை வராத ஒன்று அவர் சொல்லிச்சுன்னா லொக்குடைச்சா அவங்களோட யூடியூப்ல இருந்து எல்லாமே அழிஞ்சிருமெண்டு. அப்ப எங்களுக்கு உண்மைக்குமே எங்களோட இமெயில் ஐடி எல்லாமே மறந்துட்டோம் நாங்கள். எதண்டு எங்களுக்கு என்னண்டே தெரியாம மறந்துட்டோம், அப்படி மறந்துட்டோம். அப்ப அதனால லொக்கு இமெயில் ஐடி எல்லாம் அழிஞ்சா நாங்க யூடியூப்பே செய்யலாத மாதிரி ஆயிட்டோம். அப்ப நேற்று சரியான ஒரு கவலையா போயிட்டு, என்னண்டா இவ்வளவு நாளா நாங்கள் என்னன்னு சொல்றோம், 6 மாசத்துக்கு பிறகுதான் நாங்கள் வீடியோ மோனிடேஷன் எல்லாம் ஆன் பண்ணி இப்போ கொஞ்சம் ஓகேயா வந்திருக்கு. அப்ப அதுவும் இல்லாம இப்ப திருப்பியும் எல்லா பிரச்சனையும் வரப்போகணும்னு எங்களுக்கு சரியான பயமா போயிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்ப நாங்க சொன்னாங்க, ஒரு நிமிஷம் நாங்கள் போய் வீட்டை போய் கேட்டுட்டு வரலாம் வந்துட்டு உடனே நானும் செந்திரனும் வசந்த மாமா கிட்ட போனாங்க. என்னண்டா அவருக்கு தெரியுமென்னுட்டு நாங்க என்னன்னு கேட்கத்தானே வேணும். ஏன்னா யூடியூப்பை பொறுத்தவரையில எங்களுக்கு இப்ப ஆனா நாங்க திறந்தாங்களா. அப்போ சரி என்ன மாமா போய் கேட்போம் வந்துட்டு போய் மாமா கிட்ட போய் கேட்க மாமா அடிச்சு அடிச்சு பார்த்தேன் லொக்க. நானும் தான் அப்ப பிள்ளை பிள்ளையா சொல்லி கொண்டு இருக்கிறேன். மாமா சொன்னார், என்ன லொக்கு பிள்ளையடி பிள்ளையடின்னு வருதுன்னு. நான் இல்ல மாமா, இதுதான் இந்த லொக்கு, ஒருக்கா அடிச்சு பாருங்க, அடிச்சு பாருங்க. இப்ப இந்த கடைசியா யோசிச்சுட்டு மாமாவா ஒரு லொக்கு அடிச்சார். சத்தியமான்னு சொல்ற துறவாட்டிட்டு. ஏன்னா முதல் போட்ட லொக்கை தான் அப்படியே போட்டேன். நான் செந்திரன் அம்மா கூட அடிக்கிறேன். இப்ப எஸ்ஏ எஸ்ஏ என்று அடிச்சுட்டு மாமா சொல்லி கொண்டு SN vlog SN vlog என்று அடிச்சு நான் மாமா என்ன பேசி பேச இப்ப இந்த லொக்கு ஓப்பன் ஆயிட்டு, எப்படி ஓப்பன் ஆகி ஒரு இரவாயிட்டு 9 மணி ஆயிட்டு. அப்ப அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ போட்டு எடுத்து எடிட் பண்ற சரியான கஷ்டம். என்ன சந்தோஷம். அப்ப அதோட இவருக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. ஏன்னு தெரியா, ஸ்கூல் லீவ் விட்டுட்டேன் உங்களுக்கு இல்ல ஏனோ தெரியும், ஏதோ ஒரு மார்க்கத்துல நிக்கிறேன். அப்ப அதனால அப்படியே எங்கட லொக்கும் இப்போ உடஞ்சபடியா நாங்கள் அதான் இன்றைய தினமும் வீடியோ என்ன எடுக்கிறேன்னு செந்திரனும் வேலையை போயிட்டார். நானும் இன்றைய தினம் அதே போல இன்னொரு வீடியோ உங்களுக்கு போன முறை வீடியோ சொல்லியிருப்போம். யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. என்ன கிளினிக்கு தெரியுமா உங்களுக்கு? நான் கிளினிக் போனது தெரியுமா? நான் யாழ்ப்பாணம் கிளினிக்கு போனது. அப்போ அவன் சொல்லிச்சுன்னா மதிய ஹாஸ்பிட்டலில் லெட்டர் வாங்கிட்டு வர சொல்லி அங்கே கிளினிக்கு அட்மிட். அப்போ நான் இங்கே வந்து போய் கேட்க அவையில் சொல்லிச்சுன்னா, நாங்கள் தந்த ரிப்போர்ட்டுக்கு அவையில் ரிப்போர்ட் செக் பண்ண தந்த வேணும், பிளட் செக் பண்ணுற துண்டெல்லாம். அப்போ நான் யாழ்ப்பாணம் கிளினிக்கு போகிறதானேன்னுட்டு செக் பண்ணவே போகல. இப்போ இந்த நனியா மிஞ்சிய ரத்தம் கொடுத்து அங்கேயே ரத்தம் கொடுத்து கேட்டு எனக்கு கேட்கிறேன், கொஞ்சம் ரத்தமே இல்லை. அப்ப அது நான் செந்திரனை செக் பண்ண சொன்னது. அப்ப சரியானுட்டு நான் அப்ப என்ன செய்யறேன்னு கொடுக்க இல்லை. அப்ப அவையில் இண்டை போக அந்த டாக்டர் பார்த்துட்டு சொன்னேன், நீங்கள் ரத்தம் கொடுத்தா தான் கொடுத்து അതിന്റെ ரிப்போர்ட் எல்லாம் பார்த்து எடுத்தானா பெரிய டாக்டர் எழுதி தருவாருண்டு. அப்ப நான் சரி பெரிய டாக்டர் அப்ப எழுதி தரட்டுவேன் என்றுட்டு சரி என்றுட்டு நான் அப்படியே திரும்பி இங்கேயே வந்துட்டேன். வந்து இந்த இப்போ வரைக்கும் அப்படியும் ஒரு 4:30 இருக்குமே. ஏன்னா எங்களோட கிளினிக் தொடங்குறதே 12 மணிக்கு அப்புறம் தான். 12 மணிக்கு தொடங்கினா 4 மணி 5 மணி ஆகும். அப்போ நான் கிளினிக் முடிஞ்ச 4 மணி போய் நான் அப்படி எங்களோட அம்மம்மா விட்டு எல்லாம் போயிட்டு வர இரவே ஆயிட்டு. அப்ப நாங்கள் இன்றைக்கு முக்கியமான வீடியோ அது இல்லை. நாங்கள் என்ன வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்க்குற முன்னுக்கு சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வேற. ஏன் யோசிச்சு இருக்கிறீங்க உங்களுக்கு?
நாளைக்கு பள்ளிக்கூடம் என்ன பாடம் நடக்க போகுதுண்டு தான்.
அதுதானே. இல்ல டீச்சர் அடிச்சிட்டாவ?
டூருக்கு
டூரு போக போறீங்களா? எந்த இடத்துக்கு?
கிரீச்சாக்.
மணர் ரீச்சாக குடிக்கணும் போறீங்க. உங்களை ஒரு மேனேஜ் இல்லாம அங்க என்ன போய் பார்க்க போறீங்க?
சுவாசர் கூட்டிட்டு போறேன்.
சுவாச கூட்டிட்டு
அவருக்கும் வேற வேலை.
அவர் உண்மையா அவர் பிள்ளைகளுக்கு கண்டு நுவரெலியா பார்க்க கூட்டிடுவான். ரிச்சா பார்க்க போய், ரிச்சா பார்க்கல, அந்த குரங்கு இருக்குது, காதும் கேட்காது போய் வாயும் பேசக்கூடாமை, அதை பார்க்க தான் போறீங்க எனக்கு தெரிஞ்சு. சரி, நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு வர்ற 2ஆம் தேதி ஒரு கொண்டாட்டம். 2ஆம் தேதியும் 5 7ஆம் தேதியும், அதாவது எங்களுடைய சொந்தக்காரருக்கு தான்.
சாமத்தியோட உண்டு, அந்த வெட்டிங் உண்டு. அதனால நான் வெட்டிங்குக்கு தான் உடுப்பு எடுத்தேன் நான், அதுக்கு போடுறதுக்கண்டு. அதுவும் அந்த லெஹங்கா அப்படி ஒரு வடிவு. ஏன்னா எனக்கு என்னன்னு சொல்றேன், நான் இப்ப கட்டி 2 வருஷம் ஆகுது.
பார்த்து நான் காட்டுங்க.
இல்ல, நான் கட்டி 2 வருஷம் ஆகுது. இப்பதான் மறுபடியும் லேங்கா போட போறேன். ஏனெண்டா லேங்கா போடுறோம் செந்திரனுக்கு அவ்வளோ இது இல்ல. இப்ப கொஞ்சம் திருப்பி விட்டு தந்திருக்காரு. சரி ஒருக்கா போடுங்கோ ரெண்டுமே. அப்ப நாங்க இன்னைக்கு லேங்கா எடுத்துக்கொண்டு வந்தாங்க. மாதிரி நிறைய உடுப்பு எடுத்துன்னு வந்தாங்க. எங்களோட வீட்டுக்கு தேவையானது ஒன்றும் எடுத்துன்னு வந்தேன். ஃபர்ஸ்ட் நாங்களும் எடுத்துட்டு வந்தோம் லேங்கா பார்ப்போம்.
காட்டுங்க காட்டுங்க.
இங்க பாருங்க, இதுதான் நான் எடுத்துக்கொண்டு வந்த லெஹங்கா.
இது நுந்தா பெருசா இருக்கு.
இந்த பார்ப்போம், எடுத்த ஒழுங்கு காட்டுன்னு பாருங்க. ரைட், ஃபர்ஸ்ட்டு இங்கே இது என்ன அப்படி கிடக்கு? இங்கே இருக்கு முன்பு. ரைட், இங்கே பாருங்க, இதுதான் எனக்கு செந்தூரன் எடுத்து தந்த லெஹங்கா. இது பார்த்தீங்கன்னா பாவாடை, அதாவது பிளீட் பிளீட் மாதிரி. எனக்கு இதுதான் ரொம்பவே பிடிச்ச லெஹங்கா. இப்பத்த மாடலுக்கு ஏற்ற மாதிரியே செந்தூரனை கஷ்டப்பட்டு கேட்டு செந்தூரன் ஓகேன்னு சொல்லி எடுத்துக்கொண்டு தந்தவர். அதுவும் எடுத்துக்கொண்டு தந்தவர்னு செலக்ட் பண்ணினவர். கலர் எல்லாம் ஃபோனில் பார்த்து. என்ன போனது நானும் அத்தையும் எங்களோட அக்காவும் தான் போனாங்க. அதே மாதிரி
அக்காளுக்கு பாசம்
என்ன பாசம் இருக்குன்னு தானே. இங்க பாருங்க, இதுதான் பிளவுஸ் பீஸ். இது சிலதுக்கு கை வராது, இதுக்கு கொஞ்சம் கையெல்லாம் வச்சு தந்திருக்கணும், அதனால பிரச்சனை இல்லை. இந்த இது ஆலியா மாடல் லேங்கா பிளவுஸ். இப்போ சொல்ற ஆலியா கட்டுன்னு.
என்ன கட்டு?
ஆலியா கட்டு. ஓகே, தெரியுதல்ல ஆலியா கட்டுன்னு.
எனக்கு இதோட பற்றி தெரியும்.
அப்ப இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஷோல்.
இது பெருசா இருக்கு.
ஷோல் இது இப்படி கழுத்துக்கு. நீ பாருங்க, கண்டிப்பா நான் வலிக்கிற வீடியோ கண்டிப்பா பதிவு செய்வேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நிறைய காலத்துக்கு அப்புறம் இங்கே இந்த அப்படி பிளவுஸுக்கு எல்லாம் வந்திருக்க நிறைய காலம் இல்லோ. அவ ஒரு வலிக்கிற இருக்கு, அங்காலம் இருக்கு. Wait and see.
Wait பண்ணீங்களா?
ஏன்?
அவசரம்.
அவசரமே எனக்கு இப்போ போறீங்களா? ஃபர்ஸ்ட் உள்ளுக்கு எல்லாம் வச்சுட்டு அது சந்தோஷம் வேற இல்லையோ கல்யாணம் வீட்டுக்கு? இல்லை, பாப்போம்.
எப்ப?
உங்களுக்கு தெரியும் என்ன?
இல்ல.
சரி, அடுத்த கட்டம் நான் இதுக்கு மேட்சிங்கா இன்னொன்றும் எடுத்தேன். இங்க இதுக்கு மேட்சிங்கா இதை எடுத்தேன்.
எல்லாரும் என்னடா இதுக்கு மாச்சிக்கா தோத்தி காய விடுறது கண்டில்ல, சும்மா இதுவும் கடையில வித்த இடத்த எடுத்துக்கொண்டு வந்தாங்க கிளிப், அதாவது உடுப்பு காய விடுற கிளிப். அது எடுத்துக்கொண்டு வந்தது வேற. இது நான் வைக்கிற பொட்டு, இதுதான் நான் எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் இந்த லேங்கா கேட்ட மாதிரி ஜிமிக்கி பாருங்கோ எப்படி இருக்கண்டு, வடிவா இருக்க, நல்லா இருக்க இந்த சந்தோஷம்.
ம்,
ஓகே சந்தோஷ் பேக் கூட விழுந்துட்டு இதை போடும் வரையும் கவனமாக தான் வச்சிருப்பேன். என்ன செய்யறது என்ன சந்தோஷ்? ஓகே, அடுத்த கட்டம்.
அடுத்த அடுத்தது.
அடுத்தது இன்றைக்கு நான் இது உண்மைக்குமே நான் எப்போ எடுத்தேன் நான்டா எங்கட இதுக்கு இன்றைக்கு நேற்றைய தினம் எங்க அடுக்க போனாங்க இதுக்கண்டு. இன்றைக்கு நான் கிளீனிங் காலை வரைக்கும் இன்னொன்றும் எடுத்தேன் நான். இங்கே பாருங்க, அதாவது பிளவுஸ் துணியை எடுத்துக்கொண்டு வந்தேன் நான் சட்டை தைக்கிறதுக்கு.
இது என்ன?
எனக்கு இங்கே வேறு 3 மீட்டர் எடுத்தேன்னா என்னென்னா குடவட்டு பிரில் வச்சு தைக்க போனேன். பிளீட் பிளீட் சட்டை கண்டிப்பாக அதுவும் தைச்சு காட்டுவேன் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு. பாருங்க இந்த துணி எப்படி இருக்குன்னு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. என்னண்டா எனக்கு இந்த துணி சரியான விருப்பம்.
வடிவா இருக்கு.
ம்.
அங்காள.
அப்புறம் இதுதான் என்னுடைய வீட்டுக்கு வாங்கினேன்.
அது வெட்டிக்கு
பெட் கவர் பெட்டு சொல்லாதீங்க, கேர்டின். பெட் கவருக்கும் போடலாம், கேர்டினுக்கும் போடலாம். உண்மைக்குமே இங்கே பாருங்க, இதுதான் நம்ம வாங்கி சந்தோஷ் பிடிங்க. இதற்கு வந்து நீளம் மட்டும் பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்படி இதான் நீளம். ஃபர்ஸ்ட் அகலமும் கூட என்ன என்ன காணும்.
அது அக்காவை காணையில.
அதாவது என்னத்துக்கு வாங்கினான்னு பாத்தீங்கன்னா எங்களோட குட்டி கிச்சனுக்கு. வாங்க அப்படி வச்சு பார்ப்போம். ஏன்னாண்டா எங்களோட குட்டி கிச்சனுக்கு, அதாவது சொல்ல போனா இங்க பாருங்க, இவ்வளவு தான் கிச்சன் செந்திரன் சொல்லிட்டாரு எனக்கு. அப்ப இனி இதுல சீட் போட்டு விட்டு அப்படியே விட்டுருவீங்க. அப்ப நாங்கள் இதுக்கு கதவும் இல்ல ஒன்றும் இல்லாட்டி என்ன சொல்ற, சாப்பாடு வளர்ச்சி முன்னா நாய்க்குட்டிகள் காகங்கள் எல்லாம் வருமല്ലോ.
இது இப்படி வச்சுட்டா சரி. இப்படி வச்சுட்டா
அதனால நான் கேட்டிஞ்சில்ல தைக்க போறேன். அதுக்கு தான் அளவும் பார்ப்போம் முருகா. இப்படி சந்த சாங்க பாருங்க பிடிச்சிருக்கோம்.
இது கூட.
ரைட், இங்க பாருங்க, இப்படித்தான் எங்களை கேட்டுச்சில வரப்போகுது. நான் பயந்து கொண்டு இருந்தேனா, ஆனா என்ன இது நான் தைக்க போகணும். தச்சு கொஞ்சம் என்ன சொல்ற பிளீட் பிளீட் எடுத்து அதே மாதிரி கீழே கொஞ்சம் சுருக்குமாய் தைச்சி மாடல்ல தைப்ப இருக்கிறேன். மடிப்போம். இது மடிக்கிறது தான் பெரிய வேலை. இந்த விலையில பாத்தீங்களாண்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது 3 மீட்டர் 1000. அதாவது இதுல வித்தது பேமெண்ட் மாதிரி ஒரு கடை போட்டு 3 மீட்டர் 1000 உண்டு. அப்ப நான் கேட்டினுக்கு தேவைதானே இதை எடுத்தேன்னா அதே மாதிரி அந்த துணியும் 3 மீட்டர் 1000 தான்.
இதை மடிச்சு வைப்போம். சொந்த சொகான கிடைக்குதே இல்லை. இப்ப என்ன சாப்பிடுறீங்க?
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. வாங்க, புடிங்க அதை. ஓகே, ரைட். இப்படித்தான் நாங்கள் எங்களோட அம்மா முதல் சாரி தரைக்கு சின்ன இல்லை, எங்களுக்கு உண்மைக்குமே மடிக்க தெரியாது. அப்ப சாரியும் இப்படி பெருசு தானே. என்ன செய்றீங்க? ஆ, பொறுங்க, வாங்க, அடுத்துதான். ஆ, சாரியும் பெருசு தானே. அப்ப நானும் சந்தோஷம் இப்படித்தான் இந்த மடிக்கிறாங்க. சந்தோஷ் தம்பி இன்னொருத்தர் அவர் அநேக வாழ. ரைட்.
ரைட். அடுத்து.
இவ்வளவு தான் எடுத்துக்கொண்டு வந்த நான். அது இல்லையே. ஓகே, எல்லாத்தையும் வச்சுட்டு உள்ளுக்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, என்னடா மறுபடியும் லேங்கா எடுத்துட்டீங்கன்னா. முக்கியமான விஷயம் ஒன்று நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது இந்த லேங்கா தான் இப்பத்த மாடல், அதாவது நியூ மாடல். இது என்னன்னு சொல்றேன், இந்த துணி வந்து அந்த அம்மம்மாக்கள் அந்த சாரி துணி இருக்கு, அந்த சொர் சொர்த்த துணி, இது பேர் என்னன்னு தெரியல. அந்த நெட் துணி, இங்க கண்ணற துணி, அதான் இந்த இது. என்ன சொல்ல, இப்பத்த இது இப்ப என்னன்னு சொல்ற, அந்த காலத்து மாடல் சாரிகள் லேங்காலாம் இப்ப மறுபடியும் தொடக்கத்துல இருந்து வருது.
பொம்மையெல்லாம் போட்டு.
ஆனா நல்லா இருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு. பொம்மையால் போட்டிருக்கோம். இது உண்மைக்குமே இந்த விலை இது இருக்கு. விலை கூடினது ஏனண்டா ஆரி ஒர்க், அதாவது நிறைய ஆரி ஒர்க் செஞ்சிருக்குன்னா இது கூட என்னன்னு சொல்ற, அந்த வெட்டிங் பொம்பளை அவையெல்லாம் போடுறது, அந்த பின்னேற கேக் வெட்டுக்கு அதுகளுக்கு தான் போட்டு வலிக்கு எடுக்கிறது, அப்படித்தான் இருக்கும். அப்ப அதுக்காண்டி தான் நானும் ஆசைப்பட்டு செந்துரனை கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கினாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த இதுல லேங்காவிலேயே என்ன ஒரு வித்தியாசம், மேல துணி மாதிரி மட்டும், கீழே இங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும், என்னடா இது பெட்டியான்னு. அது பெட்டியே இல்லை, இதுக்குள்ள துணி முடல் இருக்கும். இங்க இதுக்குள்ள கீழே அப்படியே சுருக்குமாய் வச்சிருக்கணும். இங்க பாருங்க, இது அந்த கீழே விரிஞ்சு கொடுத்து மேல மட்டும் அப்படியே ஒடுங்கின மாதிரி இருக்க சொல்லி. ஓகே, இது அந்த நெட் விலை நெட் மாதிரி கிடக்கு. எனக்குண்டா அந்த நெட் விலைக்கு நுழம்பு விலைக்கு நித்திரோடு வேணும். ஏன்னா
அதே வச்சுட்டு நுழம்பாது களி ஓடி போவேன்.
அதுதான், நிலம்பு இல்லைன்னா இதுக்குள்ளால ஓடித்தான் போவோம். அப்ப அதே மாதிரி தான் இதுவும் வந்திருக்கு. பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு. பட் விலை கொஞ்சம் கூடி போச்சு.
எவ்வளோ?
சொல்ல மாட்டேனே.
நான் கேட்க மாட்டேன்.
இந்த விலையை நீங்க எல்லாம் கொமெண்ட்ஸ்ல பார்த்துட்டு சொல்ல போறீங்களா? ஏனண்டா இவன் இந்த கொமெண்ட்ஸ்ல பார்த்த விலை சரி ஒன்று நான் பார்த்துட்டு நாளைக்கு தான் சொல்லுவேன் இந்த விலை. ஏனண்டா உண்மைக்குமே இப்போ என்னன்னு சொல்றேன், இங்கத்த விலையும் இப்ப அங்க ஸ்ரீலங்கால ஒரு விலை, அப்புறம் அங்கால வெளிநாடுகள்ல ஒரு விலை, அப்படித்தானே இருக்கும். அப்ப அவைண்ட விலைக்கும் எங்கட விலைக்கும் மதிப்பிட்டு பார்க்க போறோம், அங்க அப்படி விலை. ஆனா எனக்கு என்னன்னு சொல்றேன், இப்ப சாரிகளையும் விட இப்படி லேங்காலண்டா அப்படி ஒரு விருப்பம் விருப்பம்.
லேங்கா
முந்தி கொடுத்து என்னன்னு சொல்ற அப்பேக்க எனக்கு நான் முந்தி லேங்கா நான் ஒரு போடுறேன் சின்னல்ல. அப்போ யோசிப்பேன் நான் எப்படா சாரி கட்ட போறேன்னு. இப்ப திருப்பி யோசிக்கணும், அப்ப நான் லேங்கா போடுவேன். ஆனா எனக்கு சாரிகள் லேங்கா ஒன்று பார்க்க லேங்கா விருப்பம். ஏன்னா அது கொஞ்சம் வடிவான் டிசைன் டிசைனா. இப்ப சாரி கட்டினா சில டைம் வடிவு இருக்காது, சாரி கட்டுற விதம் போல. இது லேங்கா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடலாம், எப்படி நானும் போடலாம். அதுக்காண்டி மற்றபடி ஒன்றுமே இல்லை.
என்ன?
என்ன கதை கேளாது என்னால. என்னன்னா எங்களை வீடியோ இப்படி ஒரு நார்மலான வீடியோ ஆண்டு இப்படியே நாங்கள் தினம் தினம் வீடியோ போட இல்லாம இருக்கக்கூடாது இல்லோ.
சும்மா ஒரு
பிளவுஸும் ஆரி ஒர்க் தான் ஃபுல்லா. பிளவுஸ் ஃபுல்லாவே ஆரி ஒர்க். இங்க பார்த்தாலும் தெரியும். இதெல்லாம் உண்மைக்குமே முந்தியெல்லாம் இப்படி ஒரு லேங்கா எனக்கிட்ட வந்துச்சு. அப்ப அதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ பழைய காலத்து மாடல் லேங்கா என்று சொல்றது. இப்ப இங்க எனக்கு இந்த முத்தெல்லாம் மறுபடியும் வந்திருக்கு. இது பார்த்தாலும் தெரியுங்க இந்த நெட் டிசைன் எல்லாம் ஆரி ஒர்க்கோ டிசைன் ஃபுல்லா கண்ணாடி மாதிரி அப்படி ஒரு படிவீங்க.
கண்ணாடி.
பின்னுக்கும் ஒரு டிசைன், இதுக்கு ஒரு வித்தியாசம். அப்புறம் இங்க கை சில டைம் வர்றதே இல்லை. நான் ரெண்டு மூணு லேங்கா பார்த்தேன். அதுல இன்னும் முதல் முதல்ல போய் பார்த்தது எடுக்க போனதும் ஒரு வித்தியாசமா ஒரு லேங்கா. இப்போ அந்த மாதிரி அந்த ஜீன்ஸ் போட்டு ஜீன்ஸ் மாதிரி பாவாடைக்கால் அது போட்டு நாங்கள் சுட்டிக்கான இல்லையா அவனா சொன்னேன், சரி இதையே எடுத்துட்டு போகண்டுட்டு அவ இதை எடுத்துட்டாங்க. நாங்க ஆனா போகைக்கே அந்த லேங்கா தான் நினைச்சுக்கொண்டு உண்மையிலேயே போனாங்க. அத்தை சொல்லி என்னண்டா எனக்கு அந்த லேங்கா பிடிச்சிருந்த போட்டோல பார்த்துட்டு அவ நான் சொன்னேன், அத்தை அந்த லேங்கா நல்லா போய் பார்த்துட்டு வெளியே கட்டுன்னு மயங்கிட்டேன். அப்ப நான் சொன்னேன், சரி இந்த லேங்கா நல்லா தான் இருக்கு, அப்ப இதை எடுத்துக்கொண்டு போ வந்துட்டு நாங்களும் அப்ப எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். மற்ற இவர் நிக்கிறார் இப்ப தனக்கு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு தாருங்கோண்டு.
என்ன விட்டுட்டு போயிட்டீங்க.
என்ன ஒரு முக்கியமான ஒரு அலுவலை வரைக்கும் இருக்கு, அதனால இப்ப நான் முடிப்பேன்னு பார்த்து கொண்டே இருக்கிறேன். என்ன சந்தோஷம் அவ்வளவு சரியா அலுவலை உங்களுக்கு?
கணக்க வீட்டு பாடம்.
வீட்டு பாடங்களுக்கோ அவ்வளவுதான் வீட்டு பாடம் செய்வீங்களோ? படிக்க சொல்ல படிக்கிறேல்ல.
சித்திரங்கூரோன்னு சித்திரங்கூரோன் கணிதத்துல வீட்டு வேலை, சுகாதாரத்துல வீட்டு வேலை, ஆங்கிலத்துல வீட்டு வேலை.
சோ நீங்களாரப்பா. ஆனா எனக்கு இந்த ஆலியா முட இந்த கட்டு விருப்பம்.
அதுவும் சித்திரத்துல இன்னும் கஷ்டம். ஒரு ஆள் நிக்கிறமே கூறுவாங்க.
அதுவும் இது எனக்கு எல் சைஸ். இங்க வேறுங்க இதான வந்த சைஸே உண்டு தானா. பெருசா அடிச்சு போடலாமா சின்ன எனக்கு ஓகே ஃபுல்லா அளவு எல்லாம் இந்த சைஸ் ஓகே. மடிச்சு வைப்போம். என்ன சந்தோஷம். ரெண்டாந்திரம் மடிச்சு மடிச்சு வைக்கிறேன். ஒரு உதவி செய்விட்டீங்களோ ஒரு அக்காவுக்கு நீங்கள் தூக்கி வைக்கிறது ஒரு உதவி.
நான் தூக்கியாச்சு. என்ன
ஏன்னா எனக்கு வைக்க தெரியாதுண்டு.
என்ன உங்க சின்ன வயசுல அம்மா அடுக்க சொன்னா நீங்க சுதர் விட்டு போடுவீங்க.
ஜெயராமன் நான் ரெண்டு வீடியோ எடுத்துக்கொண்டுண்டவர் இப்போ இந்த கதை பற்றி இல்லையா நிற்பீங்கள். ஜெயராமனை போயிட்டேன். ம் வாங்க. ஓகே வைப்போம் இதே. ரைட் ஓகே.
என்ன?
இதுக்கு அநேகம் என்னன்னு சொல்றோம், சிம்பிளா செயின் ஒன்றுமே போடாம அந்த தோடு ஒன்று போட்டுட்டு ஒரு வாட்ச் கட்டிட்டு இந்த கலர்ல ஒரு காப்பு, ரெண்டு காப்பு போட்டாலும் ஓகேயா இருக்கு. சரி, அப்ப நாங்க இனி என்ன செய்வோம்? வீடியோ முடிப்போம் என்ன?
முடிப்போம்.
நீங்க கதைச்சு போட்டீங்க?
ம், கழிச்சு போறேன்.
என்ன கதைச்சா நீங்களானே?
ம், இது நான்.
சரி, பார்க்குற உறவுகள் ஒரு தரமே எங்களோட வீடியோ ஏதாச்சும் போல சரி இருந்தால் எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க. இது ஒரு நார்மலான பதிவு தான். நாங்கள் வீடியோ போடாமல் இருக்கிறது சரியான கஷ்டமாக இருந்தால் சரி, எங்களால் முயன்ற அளவுக்கு செந்தூரன் வேற வேற இப்படி தானே. செந்தூரன் நாளைய தினம் கண்டிப்பாக நிற்பாருன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம். பாய்.